இப்ப வேதனைப்படுவோரை நாம் பார்க்கின்றோம். அந்த வேதனையான உணர்வு வருகின்றது, சாம இசை. அந்த வேதனைப்படும் உணர்வை நாம் நுகரப்படும் போது அதர்வன நம் நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்றுகின்றது. ஆனால் நல்ல குணத்துடன் இந்த வேதனை என்ற உணர்வு கலந்து விட்டால் யஜு ஒரு வித்தாக மாறுகின்றது. நல்ல குணங்களாக இருப்பது இப்ப எப்படி பல அணுக்களை எடுத்து ஒரு அணுவின் தன்மை உருவாக்குகின்றார்களோ, இதை போல நாம் வேதனைப்படும் உணர்வை நாம் நுகரப்படும் போது நமக்குள் அந்த மனம் நம்மை அந்த இசை, ஐயோ எனக்கு இப்படி ஆயிப்போச்சா, எனக்கு இப்படியெல்லாம் இருக்குதே, என் குடும்பத்தில் இப்படியெல்லாம் திட்டுறாங்களே, இது சாம. அதை நானே கேட்கப்படும் போது என்ன செய்யுது, அவங்க மேல பண்பு இருந்தால் நான் நுகர்ந்த உடனே என் நல்ல குணத்தை அடைகிறது அதவன. அப்படியா சொன்னாங்க அப்படின்னு இவங்க கோபமா பேசுவாங்க. இப்ப இந்த உணர்வுகள் இவருக்குள் கோபத்தை உண்டாக்கும் உணர்வுகள் எதிராகின்றது. அவங்க வேதனை உணர்வு எனக்கு இப்படி சொல்லுகின்றாரே என்று எண்ணும் போது விஷத்தின் தன்மை கலந்து கொண்ட சிந்தனையற்ற நிலையில் அங்கு உருவாகின்றது அதர்வன. அதை அடக்கி விடுகின்றது. யஜூர் இந்த விஷத்தின் தன்மை கொண்டு ஒரு வித்தாக அந்த உணர்வின் அணுவை உருவாக்கும் சக்தியாக பிறந்து விடுகின்றது. அப்போ யஜூர் மீண்டும் சாம, என்னை இப்படி எல்லாம் பேசுறாங்களே, எங்க மாமியா இப்படி பேசுறாங்களே, என் தம்பி இப்படி பேசுறானே, எங்க அண்ணன் இப்படி பேசுறானே என்ற இந்த உணர்வு இவர்கள் பாய்ச்சி அந்த நல்ல குணத்தில் கொண்டு வந்த பின் யாராவது வெறுப்பா பேசினா உடனே நம்மளுக்கு கோபம் வரும். இந்த உணர்வின் தன்மை இது யஜூர். அந்த கோபம் தன்மை கேட்டு உணர்ந்த இவர்களுக்கு இந்த வேதனை உணர்வு சிந்தனையற்ற நிலையில் உணர்ச்சி தூண்டும், சிந்தித்து பேசும் செயல்கள் இழக்கப்பட்டு கார உணர்ச்சிகளை தூண்டும் போது இவங்க உடல்ல இரத்த கொதிப்பு. நந்தர் என்ற கேட்ட நிலையில் வரப்போகும்போது இப்படி இரத்த கொதிப்பா தப்பு செய்யவில்லை. இது சாம. நுகரப்படும் போது அதர்வன யஜூர். இது எல்லாம் வேதங்களில் முழுமையாக காட்டப்படுகின்றது. இதை போன்ற நிலைகளைத்தான் நமது வாழ்க்கையில் கேட்டறிந்த உணர்வின் தன்மைகளை தீமைகளை நீக்க நாம் இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவாக காட்டியுள்ளார்கள். நாம் எதை நுகர வேண்டும், எந்த தீமைகளை அகற்ற வேண்டும், தீமையற்ற வாழ்க்கை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக தான் ஆதி மூலம் என்பது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல் விநாயகா. நாம் பல கோடி சரீரத்தில் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு வினைக்கு நாயகனாக இந்த மனித உருவை உருவாக்கினாய் ஈஸ்வரா. இந்த கணங்களுக்கெல்லாம் மனித உருவாக்கி இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து என்னை உருவாக்கின்ற கணங்களுக்கெல்லாம் ஈசா உயிரை வணங்கும்படி செய்கின்றார். மூசிக வாகனா, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நான் தப்பித்துக் கொள்ளும் உணர்வு சுவாசித்த உணர்வு வாகனமாக அமைந்து கணங்கள் எல்லாவற்றையும் அடக்கி ஆட்சி புரியும் இந்த உணர்வின் எண்ணங்களை எனக்குள் கணங்களுக்கு அதிபதியாக உருவாக்கினாய் என்று கணேசா இந்த கணங்களுக்கு ஈசனாக இருந்து நீ வழக்கினாய். அதே சமயத்தில் கணங்களுக்கு அதிபதியாக கணபதி அதிபதியாக என் உடல் இருக்கிறதான். விநாயகர் கையில் என்ன இருக்குது? அங்குஷம், அங்குச பாசதா. ஆக எதனையுமே அடக்கி ஆட்சி புரியும் யானை வல்லமை கொண்டதான், வலு பரிசுதான். ஆனால் மனிதன் கையில் அது எப்படி அடக்கி ஆட்சி பெறுகின்றான்? பாம்பு விஷமானதுதான், அது எப்படி அடக்கி ஆட்சி பெறுகின்றான்? கதிரியக்கம் இன்னைக்கு அணுவின் தன்மை பழக்கின்றான், இருந்தாலும் அதையும் அடக்கி ஆட்சி பெறுகின்றான். இன்றைய சூரியனின் ஒளிக்கதிரும் அதிகம்தான், அதற்குள் இருக்கிறதை அடக்கி அதன் உண்மையின் பொருளை விஞ்ஞான அறிவு கொண்டு காண்கின்றான். எதனையுமே அடக்கும் வல்லமை பெற்றவன் மனிதன் என்ற நிலைகள் தெளிவாக்குகின்றான். கணபதி அங்குசம் எதனையுமே அடக்கி ஆட்சி புரியும் நிலை என்று நாம் உயிரின் தன்மை மிருக நிலைகள் என்று தோன்றி தன்னை காத்தும் உணர்கொண்டு எடுத்து சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் மனித உருவை உருவாக்கி கணங்களுக்கு அதிபதியாக எண்ணங்கள் கொண்டு எதனையுமே அடக்கிடும் சக்தி கொடுத்தாய் என்று தன்னை அறியும்படி செய்துள்ளான். இப்போ மேற்க பார்க்க வைத்திருக்கின்றான். இப்ப மனிதனின் வாழ்க்கையில் ஒருவன் தீமையை கண்டால் நாம் நுகராமல் இருக்க முடியாது. நண்பன் என்ற நிலையில் பார்க்கப்படும் போது வேதனைப்படும் போது உனக்கு இப்படி ஆகிவிட்டதா என்று நுகர்கின்றோம். அந்த வாசனை சாம அதை நுகர்ந்து நாம் அறியப்படும் போது அதர்வன. அதே சமயத்தில் யஜு அந்த வேதனை நமக்குள் உருவாக்கி விடுகின்றது. அந்த வேதனைப்பட்ட மனிதன் இறந்தால் அந்த வேதனை தொடர்கொண்டு எனக்குள்ளே வந்து விடுகின்றான். இதை தடுத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பக்கம் அரச மரம். இந்த மனிதனின் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சத்தில் விஷத்தை ஒடுக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றான். எப்படி சூரியன் தனக்குள் வளர்ந்த விஷத்தின் தன்மை கொண்டு தாக்குதலாகி விஷத்தை பிரித்துவிட்டு ஒளிக்கதிராக உலகத்திற்கு ஒரு ஒளியை கொடுக்கின்றானோ, இதேபோல் இந்த உயிர் இந்த உணர்வின் அணுக்களின் தன்மையை ஒளியாக மாற்றும் வல்லமை பெற்றவன் என்ற உண்மையை உணர்த்துவதற்குத்தான் இன்றைய நிலைகளில் இதை தெளிவாக்குகின்றான். ஆக இங்கே அரச மரத்தை வைத்தது. அரசு என்பது மற்றவனை அடக்க ஆட்சி புரியும் தன்மை பெற்றது. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் விஷயத்தை ஒடுக்கி உணர்வின் தன்மை ஒளியாக துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கின்றான். அதனை பின்பற்றுவோர் அனைவரும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலை பெற்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழுகின்றனர். மனிதனின் கடைசி நிலை. ஆகவே இதுதான் பிறவில்லா பெருநிலை என்றும் மரணமில்லா பெருவாழ்வு என்றும். அதற்கு மரணமே இல்லை. பிரபஞ்சம் எத்தகைய நிலை இருந்தாலும் இந்த சூரியன் அழியலாம். ஆனால் மனிதன் ஒளியின் சரீரமாக கணவனும் மனைவியும் ஒன்றி இந்த உணர்வின் தன்மை ஒளி பெற்ற பின் எதனையுமே மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றன் சத்தியவான் சாவித்திரி.
ஆக சத்தியம் என்பது உயிர். தன்னுடன் இணைந்து வாழ்ந்த மனைவியின் தன்மையை ஒன்றி வாழ்ந்து விட்டால் யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினாள். ஆக எந்த உடலுக்கும் போகாது உணவின் தன்மை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக நிலைக்கும் என்ற நிலையில் இருக்கின்றது. வசிஷ்டரும் வந்தது போன்ற திருமணம் ஆகும்போது கவர்ந்து கொண்ட சக்தி கொண்டுதான் இருமணமும் ஒன்றாகின்றது. ஒன்றான பின் கணவன் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று மனைவி என்பதும், மனைவி உயர்ந்த சக்தி பெற வேண்டும் என்று அருள் பாதிக்க வேண்டும் என்றும் எங்கள் இருமணமும் ஒன்றிட வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வின் தன்மைதான் யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினாள். இந்த இரு உணர்வும் ஒன்றிட நிலைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே அரசை வைத்தது. இப்ப சாதாரணமாக அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் இப்ப சாதாரண நோயை பார்க்கின்றோம், வேதனைப்படுவோரை பார்க்கின்றோம். அந்த உணர்வின் இசை சாம. அந்த வேதனையான உணர்வு வந்த பின் உனக்கு இப்படி ஆகிவிட்டதா, அவன் அம்மா என்று அலர்னா போலும் ஐயோ என்று நாம் சொல்வோம். ஆக இந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஆகிவிட்டால் நம் நல்ல குணங்கள் இசையிலே மாற்றிவிடுகின்றது. ஐயோ ஒரு வித்தாகி விடுகின்றது. மீண்டும் சாம அவரை பற்றி மீண்டும் மீண்டும் எண்ணப்படும் போது நம்முடைய சோக கீதமே அங்கு வாசிக்க தொடங்கி விடுகின்றது. உணர்வின் அணுக்கள் மடியப்படும் அம்மா அதான் மீண்டும் சாம. இதைத்தான் இங்கு அருள் மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் எடுத்து இதை அடக்கிட வேண்டும். ஆகவே அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இதை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின் யாரை நோயாளியை நாம் பார்த்தோமோ மகிழ்ச்சியின் அருள் அவர் உடலுக்குள் படர வேண்டும், அவர் நோய்கள் நீங்க வேண்டும், அருள் ஞானம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வை பாய்ச்சுதல் வேண்டும். ஆனால் இந்த உணர்வை நினைவுபடுத்தி நீ அந்த மகிழ்ச்சியின் சக்தி நீ பெறு, உன் உடல் நலம் பெறும் என்று உணர்வின் வித்தினை விதைத்து விடுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போது இதை அடக்குகின்றது. ஆக மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பெறப்போகும்போது அதனுடைய இசை சாம. நாம் உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை வேதனை அடக்கப்படும் போது அதர்வன. அதே உணர்வின் தன்மையை தனக்குள் இருக்கும் போது யஜு. ஆக அருள் மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் வித்தாக்கிவிட்டால் இந்த உணர்வின் தன்மை வளரப்படும் போது எங்கே செல்லுகின்றோம்? அருள் மகிழ்ச்சியின் அருள்வட்டத்திற்கு செல்லுகின்றோம். இப்ப மனிதனின் வேதனைப்படும் குரலை நாம் கேட்டு நாம் அவர்கள் வேதனை நாம் கொடுக்கப்படும் போது சாம, நாமும் அந்த வேதனை சொன்னால் ஐயோ உனக்கு இப்படி ஆகிவிட்டதா என்று. இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வரும்போது அதர்வன நல்ல குணங்களை அடக்கி விடுகின்றது. மீண்டும் சாம அந்த வாசனை கொண்டு மீண்டும் அவர் இப்படி ஆகிவிட்டாரே இப்படி ஆகிவிட்டார் அந்த அணுக்களை நமக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றோம். அடுத்தாப்படி என்ன செய்கின்றோம்? அவர் உடலை விட்டு வந்த அவர் உணர்வை நமக்குள் வளர்த்து விட்டால் அந்த நோயின் தன்மை கொண்டு உடலை விட்டு ஆன்மா வெளியேறும்போது நம் உடலுக்குள் வந்து அதை நம்மை வளர்க்க தொடங்கி விடுகின்றது. பின் நாம் மடிகின்றோம். நாம் பிறரிடத்தில் நம்மை கேட்கிற உணர்வுகள் இந்த விஷயம் வளரப்படும் போது நாம் அவர் உடலுக்குள் போறோம், தேய்பிறையாக போறோம்.
இதை மாற்றி அமைப்பதற்குத்தான் இந்த விநாயகர் தத்துவமே மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்கும்படி வணங்கும்படி செய்தார். ஆகவே இதையெல்லாம் ஞானிகளால் வகுக்கப்பட்ட நிலைகளை மனிதனின் இச்சைக்கு இத்தகைய நிலைகளை மாற்றப்பட்டு எத்தனையோ தவறுகளைத்தான் செய்கின்றமே தவிர ஞானிகள் உணர்வுகளை நாம் காக்கப்படவில்லை. ஆலயங்கள் அனைத்தும் நம்மை புனிதப்படுத்தும் எண்ணங்கள் கொண்டது. காலையில் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி எடுத்து நாம் ஒரு ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்ளும் நிலை பெற்றது. அதனால்தான் ஆத்தங்கரையில் காலையில உடல் அழுக்கை போக்கிவிட்டு கரையேறி வந்த பின் விநாயகரை பார்க்கப்படும் போது ஆதி மூலம் என்ற உயிர் எத்தனையோ கோடி சரீரங்கள் எடுத்து யானை எவ்வளவு பெரியதோ வல்லமையோ இதே போல உடலை வலிமையான உடலை வளர்த்தாலும் அது வலிமையான எண்ணங்கள் கொண்டு மனிதனின் உருவை உருவாக்கியது என்ற எண்ணத்தை நினைவுபடுத்துவதற்குத்தான் யானை சிரசை மனித உடலில் போட்டு விநாயகா நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இது நம்மை இயக்குகின்றது என்ற நிலையும், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்குது உயிர் கணேசா என்று உயிரை வணங்கும்படி என திரும்ப திரும்ப சொல்றான்னு நீங்க நினைக்காதீங்க. ஒவ்வொரு கோணத்திலும் ஒவ்வொரு உணவின் தன்மை எப்படி இயக்கிறதுன்னு நீங்க அறிந்தாலும் பலமுறை நீங்க கேட்டிருக்கிறீங்க. நீங்க யாராவது திருப்பி உங்களால சொல்ல முடியுதானே இல்லை, அதன்படி நமக்கு நடக்க முடியுதான்னு இல்லை. ஒருத்தன் கோவிச்சுட்டான் வேதனைப்படான்னு பார்த்தா நம்ம அதில் தான் லைசிடும். இதை எடுத்து தொடைக்க தெரிவதில்லை. ஆகவேதான் இதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி உங்களை இந்த தெளிவான நிலைகளை உருவாக்க வேண்டும். நீங்கள் கேட்க கேட்க நீங்கள் சுவாசிப்பது சாம. இந்த உயர்ந்த ஞானத்தை உங்களுக்குள் பதிவு செய்யப்படும் போது அதர்வன உங்க கஷ்டங்களை நீக்கும். அந்த கஷ்டங்களை நீக்கும் உணர்வில் அந்த வித்தாக உருவெடுத்தால் யஜு. மீண்டும் நீங்கள் சாம அது எண்ணத்தால் எண்ணப்படும் உங்க கஷ்டங்களையும் துன்பத்தையும் நீங்கள் எண்ணியது உங்க உயிரை அது மாற்றுகின்றது. அதனால்தான் இங்கே விநாயகரை வைத்து நாம் எப்படியெல்லாம் வள உடலை வளர்த்தோம் என்பதை உணர்த்துவதற்கு புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனி வர்க்கங்களை தின்றோம். மனிதனான பின் உன் சுவைமிக்க உணவை சமைத்து புது புது பொருள்களை உருவாக்கி தனக்கு உகந்த நிலைகளை உருவாக்கி உணவாக உட்கொள்ளும் இந்த மனித உடலை பெற்றோம் என்ற நிலையை உணர்த்துவதற்கு தான் தன்னை அறிவதற்கு இந்த பிள்ளை யார்? நான் பிள்ளையார் சொல்லி போட்டோம்னா பிள்ளையார் சொல்லி போட்டு கணக்கிட பார்க்கிறோம். இப்படி வைத்துவிட்டு நாம் பல கோடி குணங்களின் உணர்வின் தன்மை கொண்டு நம்மை மனிதனாக உருவாக்கிய தெய்வ குணங்களை தான் ஆயிரத்தெட்டாக பிரிக்கின்றார்கள். நம் உள்நின்று இயக்கி உணர்வின் தன்மையை சிலையாக வடிக்கின்றார்கள். இது துவைதம் என்ற உருவத்தை காட்டி அருண் ஞானத்தை நமக்குள் ஊட்டும் முறைப்படுத்திதான் ஆலயங்களை அமைத்தார்கள். விநாயகரை வணங்காமல் ஆலயத்துக்குள் சென்றால் பலன் ஏதும் இல்லை என்று தெளிவாக்கப்பட்டுள்ளது. இன்று விநாயகர் எல்லாம் இப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் கற்பனசாமிகிட்ட விநாயகர் இருக்குதா?
இல்லை. நல்ல குணங்கள் கொண்ட அந்த குணங்கள் கொண்ட அதற்கு முன் இந்த விநாயகர் நாம் எப்படி வணங்க வேண்டும்? இந்த மண்ணுலகில் நஞ்சினவென்று விண்ணுலகம் சென்று இன்றும் ஒளியின் சுடராக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிருடன் ஒன்றி அதை ஏங்குதல் வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா பெற வேண்டும், ஜீவ அணுக்கள் பெற வேண்டும். இப்ப சாதாரணமா இந்த விஷம் என்ற நிலைகள் ஒன்றிலே பட்டால் உங்களை கேட்டா இருக்குது, வேகமா ஊடுருவி உங்களை மயங்க செய்திருக்கும். ஆனால் அந்த விஷத்தை அகற்ற நாம் எண்ணத்தால் எடுக்க வேண்டும். ஆக இப்ப எண்ணங்கள் வந்து அதை எடுப்பதற்கும் இந்த நினைவு கொண்டு நமக்குள் எடுப்பதற்கும் தான் உபதேசம். இந்த உணர்வின் எண்ணங்கள் வரப்போகும்போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணும் போது கண்ணுக்கு வருகின்றது. அரே ராமா, அரே கிருஷ்ணா, கடவுள், இந்த உணர்வின் தன்மை கொண்டு உயிரான அவன் படைத்தானே ஈஸ்வரா, அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அங்கே எண்ணி சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசித்து இந்த உணர்வின் தன்மை நெற்றி உயிருடன் ஒன்றி நினைவினை ஆற்றலை விண்ணிலை செலுத்த வேண்டும். அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிருடன் ஒன்றி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும், ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும். இப்ப நண்பனுக்குள் ஒருவருக்கொருவர் பேசி பழகிக் கொள்ளுகின்றோம், உதவி செய்கின்றோம். நண்பன் அமெரிக்காவில் இருந்தான் என்றால் அவன் அந்த நண்பனுக்கும் நமக்கும் தொடர்பு கொண்ட நண்பன் வந்தானோ நண்பனை பார்த்தேன் என்று சொல்றான். எனக்கு நல்ல உதவி செய்தான், மாறாச நல்லா இருக்கணும்னு சொல்றேன். இந்த உணர்வை கேட்ட பின் இவனுடைய நினைவறைகள் கண்ணின் நினைவு எங்கே போகின்றது? அந்த நண்பனின் பக்கம் செல்லுகின்றது. அந்த உணர்வு அங்கே தாக்கிய பின் விக்கலாகின்றது. யாரோ நினைக்கிறாங்க. அப்ப அந்த அவருடைய காரியங்கள் அனைத்தும் சித்தியாகின்றது. இதை போல ஒரு நண்பன் நமக்குள் பகைமை உணர்வுகள் ஊற்றி நமக்குள் பதிவாயிருக்கும். ஈஸ்வரா, அந்த மகிழ்ச்சின சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இதை அடக்குதல் வேண்டும். நாம் பார்ப்பவருக்கெல்லாம் மகிழ்ச்சின சக்தி பெற வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வை பதிவு செய்யும். காரணம், நாம் ஒருவருக்கொருவர் கொடுக்கல் வாங்கல விதர்ப்பமானவரும் கோபத்தையும் வெறுப்பையும் இரு உன்னை நான் பார்க்கிறேன் என்று எனக்குள் அது உருவாகும் எண்ணங்கள் வருகின்றது. கேட்ப உணர்வுகளும் பதிவாகி விடுகின்றது. இதை யார் தொலைப்பது? அத்தகைய உணர்வுகள் நாம் சொன்னால் சொன்னதும் சூரியன் காந்த சக்தியை எடுத்து வைத்துக் கொள்ளுகின்றது, அவர் உடலிலும் பதிவாகின்றது. தான் ரிக் உடல். இதிலிருந்து வரக்கூடிய சொல்லாக வருவது சாம.
ஆனால் அவர் கேட்கப்படும் போது அந்த இசை அவர் கேட்ட உடனே இந்த உணர்வு ஒரு இரு உன்னை நான் பார்க்கிறேன், இந்த உணர்வின் தன்மை பதிவாகின்றது. யஜு அதவன பின் யஜுர், அவர் நல்ல குணங்கள் இழக்கப்படுகின்றது, இதை யஜூர் மாற்றி விடுகின்றது. அதே நினைவு மீண்டும் என்னை இப்படி சொன்னான் என்ற நிலை வருகின்றது. இதை போல நாம் இதை துடைப்பதற்காக அந்த சிலையை பார்த்த பின் துவைதம், விநாயகர் சிலையை நாம் பார்க்கப்படும் போது துவைதம், அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று எண்ணி இயங்குவது அத்வைதம், சூட்சம நிலை. அதே சமயத்தில் நான் நுகர்ந்தறியப்படும் போது வேதனை என்று நுகரப்பட போது எனக்குள் விசிஷ்டத்தை நமக்கு உணர்ச்சிகள் தூண்டுகின்றது. ஆனால் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை நான் சுவாசிக்கும் போது விசிஷ்ட அத்வைதம், என் உடலுக்குள் அதை இயக்குவதை என்னால் அறிய முடியவில்லை. இந்த உணர்வின் சக்தி நுகர்ந்த பின் அணுவாக மாற்றுகின்றது துவைதம். இந்த விநாயகரை நாம் பார்க்க போதுமெல்லாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று ஏங்கி எடுப்பது அத்வைதம். இந்த உணர்வை நுகர்ந்து அறியச் செய்வது விசிஷ்ட அத்வைதம். இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் ஏற்றுக்கொண்ட பின் நான் யார் யாரையெல்லாம் பார்த்தனோ அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும், நான் தொழில் செய்யும் இடங்களில் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்களில் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும், நான் தொழில் செய்யும் இடங்களில் அந்த நிலை பெற வேண்டும், நான் என்னை நான் யார் யாரையெல்லாம் பார்த்தனோ அந்த குடும்பமெல்லாம் நலமா இருக்க வேண்டும், என்னை பார்ப்போர் குடும்பங்களும் நலமா இருக்க வேண்டும், என் வாடிக்கையாளர் நலமா இருக்க வேண்டும். வியாபாரம் செய்யறோம், அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம கிட்ட வருவாங்க. இப்படி எண்ணி இதை கணங்களுக்கு அதிபதியாக்க வேண்டும். இது துவைதம். அடுத்து நாம் கோயிலுக்குள் வர்றோம். இந்த இணை என இந்த விநாயகரை நம் உடலை அந்த உயர்ந்த சக்தி கொண்டு உயர்த்தி கொள்ள வேண்டும். இப்ப கோயிலுக்குள் போனோடனே தீபத்தை காட்டுகின்றார்கள், அங்க இருக்கக்கூடிய பொருள்கள் தெரிகின்றது. அப்ப நாம் எதை எண்ணணும்? தீபத்தை காட்டும் போது அந்த பொருள் தெரியும். பொருள் அறிந்து செயல்படும் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணுதல் வேண்டும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அவனிடம் சொல்ல வேண்டும் உயிருடன். அடுத்து என்ன செய்ய வேண்டும்? நாம் பார்ப்பவரெல்லாம் பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். அந்த வெளிச்சத்துல என்ன தெரியுது? சிலை தெரியுது. இந்த சிலை மேல என்ன வச்சிருக்கு? வயிறு கிரீடம் வச்சிருக்கு, தங்க ஆபரணங்கள் போட்டு வச்சிருக்கு. இப்ப இந்த வெளிச்சத்தினால் அப்ப இந்த வெளிச்சம் போட்டோன்னு வைரம் தெரியுதுன்னா, நான் நேற்று வரையிலும் வைரம் போட்டிருந்தேன், எங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி எல்லாத்தையும் வித்து போட்டாரே போயிடுச்சு, கணவன் அங்க போனோன்னு வைரம் மூக்குத்தி எல்லாம் போட்டு இருந்தேன் போயிடுச்சு அப்படின்னு அழுகிறதுக்கா?
அந்த வைரத்தை கண்டவொடனே சிலருக்கு அழுக வந்துடும், இத்தனையும் போட்டதுன்னே போயிடுச்சு. அப்புறம் இவங்க எங்க எடுக்கிறது? இந்த அழகை தான் எடுப்பாங்க. இதை மாற்றி அமைப்பதற்காக அந்த வைரத்தை போல என் சொல் ஜொலிக்க வேண்டும், என் சொல்லை கேட்ப வாழ்வில் அந்த சொல்லின் ஜொலிப்பு வர வேண்டும், அவருக்குள் மகிழ்ச்சி வரும் சக்தி பெற வேண்டும். சாமி மேல சங்க நகை போட்டிருக்குன்னா எதுக்கு? அந்த தங்கம் எப்படி மங்காத இருக்குது, என் சொல் மங்காத நிலையை பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அந்த மங்கா நிலை பெற வேண்டும். இதை எண்ணி இது துவைதம். நுகர்ந்து அந்த உணர்வின் சக்தி எழுப்பும்போது அத்வைதம். நுகர்ந்த பின் உணர்வின் சக்தியை உடலுக்குள் சேர்ந்தவர் துவைதம். உயர்ந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்வதை அதை எடையாக்கும் அணுவாக நமக்குள் உருவாக்குகின்றது. அப்ப இதே மாதிரி நாம் அடுத்தடுத்து எண்ணம்னா அந்த உணர்வின் தன்மை எப்படி ஜொலிக்கின்றதோ நம் சொல் கேட்போர் வாழ்விலும் ஜொலிக்கும். நீங்க கோயில்ல போய் இந்த தங்க நகை போட்டு பார்த்தோன்னு என்னை இப்படி எல்லாம் வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரே, நான் கொடுத்தவங்க கொடுக்கலையே, என்ன நகையை வச்சு அருமானம் வச்சு நீ நல்லா இருக்கணும்னு சொன்னேன், அந்த நகை இங்க இல்லைங்கிற போது இந்த நகையை பார்த்தோன்னு இப்படி எல்லாம் செய்யறாங்களே, அந்த நகை எண்ணி வேதனைப்பட்டானு நீங்க ஒருத்தர் உதவி செய்திருக்கிறீங்க, இப்படி எல்லாம் கொடுத்து பண்றாங்களே, நீ பார்த்துக்கிட்டானே இருக்கிற, உன்னை நான் வணங்காத நாள் கிடையாது, உனக்காக வேண்டி விரதம் இல்லாத நாள் இல்லையே அப்படின்னு நம்ம அழுத எது வரும்? இந்த வேதனை வரும், நமக்கும் நோய் வரும். நாம் இப்ப கோயிலை அசுத்தப்படுத்துறோமா சுத்தப்படுத்துறோமா? இந்த மூச்சாலைகள் அங்க இருக்கக்கூடிய காந்த புலனறிவுகள் இதெல்லாம் ஒவ்வொரு தோணிலும் எக்கோ வரும். ஒளி அலைகளை எடுத்து மீண்டும் அந்த ஒளிகளை கொடுக்கும். நாம் மனிதனுக்கு மட்டுமல்ல அங்க பதிவாக்கிக் கொள்ளும் உணர்வின் தன்மை கலக்கும், இந்த உணர்வின் அலைகளை பெருக்கும். இதெல்லாம் தத்துவ ஞானிகள் சாதாரண மக்களுக்கும் இது கிடைக்கும்படி செய்தார்கள். ஆலயம் அவ்வளவு பெரிய ஆலயம் இந்த உடலுக்குள் இருக்கும். உங்கள் சொல்லும் தன்மையை நான் சொல்வதை உங்கள் உடலுக்குள் அந்த உணர்ச்சிகளை எப்படி தூண்டுகின்றதோ ஆலயங்களில் உள்ள அந்த காந்த புல நிறைவு பாய்ச்சி இந்த உணர்வின் தன்மை எதிர்நிலையாக தனக்குள் உயர்ந்த உணர்வுகளை ஊட்டும் சக்தியாக வைத்தார்கள். ஆலயத்தை நாம் மதித்து பழகுதல் வேண்டும். போய் சூழ தீபார்த்தனை வச்சுட்டு அரகரா குருகரா அப்படின்னு சொல்லி போட்டு கத்தனைகள் ஒன்றும் புரியும். நாம் எண்ணியது ஹரஹரா நமக்குள் சுத்தி தான் வருது, இது சொல்ல வேண்டியதில்லை. அருள்ஒளி நமக்குள் படர வேண்டும், அருள் ஞானம் நமக்குள் பெருகுதல் வேண்டும். இதைத்தான் நாம் எண்ணிய பின் இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், இந்த தெய்வ நிலைகள் நான் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவோரெல்லாம் இந்த தெய்வ குணமும் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுகிறோம். நாம் பார்ப்போரெல்லாம் இந்த தெய்வ குணமும் இந்த தெய்வ நிலையை பெற வேண்டும், நான் இதை பெற வேண்டும். சமையல் என்ன செய்யணும்?
அடுப்புல வச்சு எந்த சரக்கை போடுறோமோ அந்த மனம்தான் வரும். அப்ப நாம் உயிர் ஒரு நெருப்பு, அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை எடுத்து இந்த உயிரான நெருப்பு இந்த உணர்வுகளை உடல் முழுதும் பரப்ப வேண்டும். இதுல வேக வச்சு இந்த மூச்சு வெளியில பரப்பும்போது இந்த உணர்வின் ஒளிகள் அந்த கோயில படருது. அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அது கிடைக்க வேண்டும் என்று எண்ணும் போது உங்களுக்கு நான் கிடைக்க வேண்டும் என்ற நான் எனக்கு நீங்க கிடைக்க வேண்டும். இதுக்கு பேர் என்ன? கல்யாண ராமா. இந்த எண்ணங்கள் ஒன்று சேர்க்கும் நிலைகள். இதற்குத்தான் ராமாயணத்தில் தெளிவாக காட்டப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு மனிதனும் அதாவது இன்னைக்கு ராமனுக்கு திருமணம், அதாவது வந்து ஒரு என்ன சக்கரவர்த்தி, ஜனக சக்கரவர்த்தி சீதாவை தத்துக்கு எடுத்து வளர்க்கிறார். ஆனாலும் தத்துக்கு எடுத்து வளர்த்த அந்த குழந்தைய அவரவர்கள் வல்லமையை காட்டி இந்த குழந்தையை நீங்க திருமணம் செய்து கொள்ளலாம்னு பறைசாற்றுகிறார். உலகில் உள்ள அரசர்கள் பூரா வர்றாங்க, அவங்க அவங்க திறமைகளை காட்டுறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க? அவங்க காண்டிபத்தை வைத்து குறி வைத்து தாக்குகின்றார்கள். ராமன் என்ன செய்கின்றான்? அந்த காண்டிபத்தை ஒதுக்கி விடுகின்றான். ஏனென்றால் அந்த கணைகளை ஏவி நாம் ஏ அதை ஏவப்படும் போது ஒருவர் மேல் தாக்கும் போது அது வேதனைப்படுத்துகின்றது. அம்ப எழுதம்னா கணையை வச்சு நாணலை ஏற்றி திருப்பி விட்டா என்ன செய்யும்? அவர்களை புண்படுத்துகின்றது, துன்புறுத்துகின்றது. ஆகினால் இந்த காண்டிபத்தினால் தானே விளைவுகள் வருகிறது வந்து காண்டிபத்தை ஒழிக்க நல்ல புரியாதவங்களுக்கு புரியுற மாதிரி கதை எழுதியிருக்கிறாங்க. கதை அல்ல, காவியமாக எழுதியிருக்கிறாங்க. கருத்துகள் நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஜனக சக்கரவர்த்திங்கிறது யாரு? இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சூரியன் அந்த உணர்வின் சக்தியை எடுத்துக்கொள்ளுகின்றது. அப்ப இந்த நான் சொல்லக்கூடிய சொல் சீதா சுவை, அந்த சூரியனை காந்த சக்தி சீதா லட்சுமியாக எடுத்து வைத்துக் கொள்ளுகின்றது. அப்ப எனக்குள் தீமையை நீக்கும் நிலையில் சகோதர தத்துவம் வளர வேண்டும் என்ற எண்ணத்தை எடுத்தால் சீதா ராமா. நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். தீமை விளைவிக்கும் எண்ணத்தை நீக்கி விடுகின்றான். அப்போதுதான் தன்னுடன் அரவணைக்கும் அந்த சக்தியை அரவணைத்துக் கொள்ளுகின்றான். இதுதான் கோயில். நமக்குள் எத்தனையோ வகையில் பகமைகள் வருகின்றது. இந்த பகமைகளை அகற்ற வேண்டும் என்றால் அந்த ஆலயத்தில் சென்று இந்த வரவங்கெல்லாம் நல்லா இருக்கும் எண்ணும் போது கல்யாண ராமா நாம் அரவணைத்துக் கொள்ளுகின்றோம்.
அப்ப அந்த குணத்தை சீதா ராமா அரவணைக்கும் சக்தி நமக்குள் கோயிலில் ஒவ்வொன்றும் கல்யாண ராமனாக்குறது நாம் ஒருவரும் மகிழ்ச்சி பெறும் சக்தியாக உருவாக்கும் சக்தி பெற்றது ஆலயம். இந்த ஆலயம் வருவரெல்லாம் மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலமாக வேண்டும் என்ற எண்ணால் என்னாகும்? நமக்குள் ஒரு நண்பன் இடத்திலேயோ மற்றொரு இடத்திலேயோ நம்ம பையன் மேலேயே வச்சுக்கோங்க, அவன் சொன்னபடி கேட்கணும், அவனை உழைச்சாதான் சரியா இருப்பான்னு நினைக்கிறோம். நாம் என்னபடி படிக்கலன்னு தொலைஞ்சு வரும், இப்படி இப்படி இருந்து சாபங்கள் ஏறுறோம். இது யார் முறிக்கிறது? அவனை குழந்தைய நினைக்கும் போது தொலைஞ்சு ஏன்டா முன்னா நிற்கிற போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இதுகளெல்லாம் நமக்குள் நாம் பதிவு செய்த உணர்வுகள் நம்மை இயக்குகின்றது. ஆகையினால ஆலயம் நமக்குள் பகமையை அகற்றிவிட்டு நாம் எல்லாம் சகோதரத்துவம் வளர்வதற்குத்தான் அந்த ஆலயம். எந்த போனவொன்னு அர்ச்சனை செய்து விட்டு என் பையன் இப்படி எல்லாம் பண்றானேன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா அந்த சாமி ஒன்றும் செய்யாது. உங்களுடைய எண்ணங்கள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அந்த அறியாமை இருள் நீங்க வேண்டும், பையன் மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும், உலகம் போற்றும் அந்த ஞானியாக வர வேண்டும் என்று தாய் எண்ணுதல் வேண்டும். ஆக கல்யாண ராமனாக அவன் மகிழ்ச்சி பெறும் எண்ணம் சொல்லுகள் அங்கே படுகின்றது. அவங்க சொல் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதை கேட்கும் குழந்தையின் உணர்வு சீதா ராமனாக அது பதில் அந்த எண்ணங்கள் வரும். இதே மாதிரி ஒருவருக்கொருவர் கொடுக்கல் வாங்கல தகராறு வரும். இரு நான் உன்னை பார்க்கிறேன் என்றால் அந்த எண்ணத்தை விடுத்து அந்த எண்ணத்தை நான் நீக்கிவிட்டால் காண்டிபத்தை ஒழித்து விட்டேன் என்று தீமையை ஒழித்துவிட்டு எப்படி அவர்களுக்கு வர வர வேண்டும், நம்மளுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார் கல்யாண ராமா. இந்த சொல்லின் தன்மை அவரை வளர்க்க செய்யும். நமக்குள் பகமை உணர்வும் குறையும். நமக்குள் அந்த பகமை உணர்வு வளர்ந்து விட்டால் நல்ல குணத்தை உள்ளே கொள்ளும். நமக்குள் அறியாமலேயே நாம் மனிதனாக வளர்த்த அந்த உணர்வுகளை அழித்துக் கொண்டே இருக்கும். அசுர உணர்வுகள் நமக்குள் வரும், அசுர சக்தியாக மாற்றும். அடுத்த பிறவி நாம் எங்கே போவோம்? ஆடா மாடாதான் நாம் பிறக்க வேண்டி வரும். ஆக மிருகங்கள் எப்படி தன்னை எரியாமல் தன் உணவுக்காக ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளுகின்றது. ஆக ஆடோ மாடோ யானையோ மற்ற புலியோ நரியோ நாயோ ஒன்றுடன் ஒன்று உலாவுகின்றது. குரங்குகளையும் பார்க்கலாம். ஆக உணவுக்கென்று நாம் இந்த பகமை உணர்வுகள் ஒவ்வொரு ஆடும் மாடும் சண்டை போட்டுக் கொள்ளுது. நமக்குள் நல்ல குணம் உண்டு. வேதனைப்படும் உணர்வுகள் நமக்குள் இருந்தால் நல்ல குணங்கள் அழித்து விடுகின்றது. நமக்குள்ளே நமக்குள் போர் நடக்கும். மேல் வலிக்குது, தலை வலிக்குது, கையை வலிக்குது, வயிற்று வலிக்குது, தலை வலிக்குது, கண் வலிக்குது, எல்லாம் வரும். இதெல்லாம் அந்த அணுக்களின் போர் முறைகள் தான். ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும் என்பதற்குத்தான் ஆலயத்தை இவ்வழியில் அமைத்து நமக்குள் பகமை வளராது தடுத்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நமக்குள் பெருக்கி இந்த உடலை விட்டு அகன்றால் பிறவியில்லா பெருநிலை என்ற நிலைகள் அடைதல் வேண்டும் என்பதற்கே இதை வைத்தது. ஆகவே நாம் அனைவரும் கோயிலை மதிப்போம். நம் உடலே கோயில். அருள் ஞானி உணர்வை நமக்குள் வளர்ப்போம். தீமையற்ற உணர்வை நமக்குள் வளர்ப்போம். நம்முடைய நினைவின் பார்வையில் பிறருடைய துன்பங்களை அகற்றும் சக்தியாக பெறுவோம்.